அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். ஆங்கில புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அப்படின்னு பல முக்கிய நிகழ்வுகளை ஏற்கனவே நம்ம கடந்துட்டோம். அதன் தொடர்ச்சியாக இந்த வருடம் பல கிரகங்க பெயர்ச்சியானது இருக்குங்க. இது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் கருதப்படுது. இது கும்ப ராசியில எப்பேற்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கும்ப ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த மாதம் குரு, ராகு, கேது கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் நடக்க இருக்கு. வருட கணக்குல பெயர்ச்சியாகக்கூடிய சனி, குரு, ராகு, கேது மட்டும் இல்லாம மாதம் மாதம் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்களும் கூட நம்மளுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன்படி 7 கிரகங்களின் பெயர்ச்சிகள் இருக்கு. இது 12 ராசிகளையுமே குறிப்பிடத்தக்க மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. அது என்ன மாதிரியான தாக்கம் அப்படின்றத தான் பார்த்துட்டு இருக்கோம். கும்ப ராசிக்காரர்களுக்கு இது ரொம்பவே அருமையான ஒரு காலகட்டமா இருக்கும். 2ஆம் இடத்துல இருந்த ராகு அப்படின்ற பகவான் 1ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்துல இருந்த கேது பகவான் இருக்காருங்க. 5இல் குரு வரப்போறாரு. அமோகமான பலன்களை பெறப்போகும் ராசிகள்ல கும்ப ராசிக்காரர்கள் தான் இப்போ முதன்மையான ராசியா இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். 9ஆம் பார்வையா குரு விசேஷமா பார்க்கறதால இனி எல்லா விதமான பாதிப்புகள்ல இருந்தும் விடுதலை அடைய போறீங்க. இனி உங்களை யாருமே அசைக்க முடியாத காலகட்டமா இது அமைய போகுது. மே 15ஆம் தேதிக்கு பிறகு அற்புதமான பலன்களை பெறுவீங்க. துணை அல்லது துணைவியாருடைய ஆரோக்கியத்துல ரொம்பவே கவனமா இருக்க வேண்டியது அவசியம். 7ஆம் இடத்துல கேது வர்றதால நீங்க சொல்றத மற்றவர்கள் தவறா புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. துணை அல்லது துணைவியாரின் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து நடக்கிறது நன்மை பயக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்பத்துல வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. துணை உங்களை ஆளுமை செய்யக்கூடிய நிலையானது ஏற்படலாம். பேசும் வார்த்தைகள்ல ரொம்பவே கவனமா இருக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத பயணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. உடம்ப வருத்தி கொள்ளாம இருக்கிறதும் நல்லது. தலைக்கு மேல ராகு வர்றதால முதலீடு தொடர்பான விஷயங்கள்ல நஷ்டம் அதிகரிக்கும். 7 அமர்ந்திருக்கும் கேது வேண்டாம் அப்படின்ற நிலையை கொடுப்பாரு. புதன் 3ஆம் இடத்துல அமர்ந்து மிகச்சிறியான யோகங்களை கொடுப்பாராம். சூரியனுடன் சேர்ந்து புதனுடைய இயக்கமானது மிக யோகமான காலகட்டத்தை தரும். 7, 5 மற்றும் 3ஆம் இடங்கள்ல இயங்குறதால தெய்வ கடாட்சமும் கிடைக்கலாம். பயணத்தால் அலைச்சல்கள் உண்டாகும். கை கால்கள்ல வலி ஏற்படும். பயணங்கள் மூலியம் அசௌகரியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
குரு பார்வை இருந்தாலும் பாத சனி இருக்கிறதால வாக்குவாதங்களை குடும்பத்துல தவிர்க்கிறது நல்லது. செலவுகளால பண விரயமானது ஏற்படும். மீடியா லைம் லைட்குள்ள வருவீங்க. மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு பெயர் புகழானது உண்டாகும். உங்களை பற்றி சமுதாயத்திற்கு எடுத்து சொல்லக்கூடிய மிகப்பெரிய காலகட்டமாக இது இருக்க போகுது. பணம், புகழ், பெயர், மரியாதை, அந்தஸ்து, மருத்துவ உதவிகள் கிடைக்க பெறலாம். ஏழை எளியவர்களுக்கு மருத்துவ உதவி செய்து அமோகமான பலன்களை பெறுவீங்க. ஆடை ஆபரணங்களை வாங்கி குவிக்கும் யோகம் உண்டாகும். நம்பிக்கை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான காலகட்டமாக இது இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. புதிய நபர்கள் கிட்ட பழகும்போது எச்சரிக்கையா இருக்க வேண்டியது நல்லது. சமூகத்திற்கு எதிரான நடவடிக்கைகள்ல ஈடுபடுறதை தவிருங்க. குலதெய்வ வழிபாடு மற்றும் சங்கரன் கோவில்ல கோமதி அம்மனை வழிபடுறது நல்ல பலன்களை கும்பராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்ல முன்னேற்றம் நிறைந்த மாதமா திகழப்போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே வருமானம் பெருகுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். மேலும் பணத்தை சேமித்து வைக்கும் முயற்சிகளை செய்வீங்க. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கும் சிலருக்கு யோகம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது அதிகரிக்கும். திருமண முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலியமா ஆதாயமும் வருமானமும் உண்டாகலாம். வேலையை பொறுத்த வரைக்குமே சாதகமற்ற சூழ்நிலை தான் நிலவுது. தவறான புரிதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அதனால பிரச்சனைகள் ஏற்படும். எந்த சூழ்நிலையிலுமே பொறுமையை கடைபிடிக்கிறது மூலியமா வேலையில எந்த விதமான பாதிப்புகளையும் சந்திக்காம இருக்க முடியும். தொழிலை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கலாம். தொழிலை வெற்றிகரமா நடத்துவதற்கான புதிய திட்டங்களை தீட்டி அதை செயலாற்றி அதுல வெற்றியும் பெறுவீங்க. இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமா திகழ்வதற்கு சிவபெருமான வழிபடுறது ஒரு மிக பெரிய உந்துதலா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சியும் சோகமும் நிறைந்ததாக தாங்க இருக்கும். அதனால எந்த ஒரு சூழ்நிலைகள்லையும் சமநிலையை பேண முயற்சி செய்யறது நல்லது. உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் கடுமையான உழைப்பால் மட்டுமே உங்களுடைய இலக்கை உங்களால் அடைய முடியும். ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே அவசியம். பணியிடங்கள்ல எதிரிகளின் விஷயத்துல கவனம் தேவைப்படுது. உங்களின் திட்டங்களை பிறர்கிட்ட பகிர்ந்து கொள்ளாம இருக்கிறது நல்லது. குடும்பத்திலையும் பணியிடத்திலையும் தேவையற்ற வாக்குவாதங்களையும் விவாதங்களையும் தவிர்க்கிறது ரொம்ப அவசியமா பார்க்கப்படுதுங்க. தொழில் மற்றும் மனிதன் தொடர்பா எடுக்கக்கூடிய முடிவுகள்ல குழப்பமான மனநிலையானது இருக்கும். அந்த நேரத்துல உங்களுடைய நலம் விரும்புகளுடைய ஆலோசனைகளை பெற தவறாம இருங்க. வாழ்க்கை துணையுடன் உங்களுடைய உறவு சாதகமா இருக்கும் ஒரு முற்போக்கான காலகட்டமா இது அமைய போகுது. எத்தனை தோல்விகளை சந்திச்சாலுமே எப்பவுமே வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி எப்பவும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் நீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் மனக்கவலைகள் நீங்கி எதுலேயுமே தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க.
பணவரவு கூடும். மாத மத்தியில காரிய தடைகள் எதுலேயுமே தாமதமான போக்கு காணப்பட்டாலும் அது வர வர சரியாயிடும். மனம் மகிழும் சம்பவங்கள் நடக்கலாம். வெளியூர் பயணங்கள் மனதிற்கு சந்தோஷத்தை தரதா இருக்கும். உடல் ஆரோக்கியமானது பாதிப்படையும். கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவைப்படுது. உங்களுடைய சிறப்பான செயல்கள் மற்றவர்களின் பாராட்டை பெற்று தருங்க. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு சாதுரியமான பேச்சின் மூலம் முன்னேற்றம் காண்பீங்க. எதிர்பார்த்தபடி நிதி நிலையானது உயரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலா பணிகளை கவனிக்க முடிய வேண்டிய தேவை ஏற்படலாம். பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்க மூலியமா டென்ஷன் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கோபத்தை விட்டுட்டு இதமான பேச்சு மூலியமா நன்மை உண்டாகும். பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கலாம். பெண்களுக்கு எடுத்த காரியங்களை செஞ்சு முடிக்கிறதுல காரிய தாமதம் உண்டாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வி கற்க தேவையான பண வசதி கிடைக்கும். கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது மூலியமா வெற்றி பெற உதவி செய்யுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் அலைச்சல்கள் இருக்கும். சிலர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம திண்டாட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய குழந்தைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய குழந்தைகள் மேல ஆத்திரம் கொள்ளாதீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில வர்ற கஷ்டங்களை தாங்கி கொள்ளக்கூடிய நிலைமை இருக்கலாம். எதுலையும் துணிச்சலோடையும் தைரியத்தோடையும் செயல்பட்டு நிதானத்தை சாந்தித்து வரக்கூடிய உங்களுக்கு பிறக்கும் இந்த மாதம் மிக யோகமான மாதமாக இருக்கும். ஜென்ம ராசிக்குள்ள ராகு சனி சஞ்சாரத்துல மனசுல சஞ்சலங்களையும் ஆசைகளையும் உண்டாக்கும் நிலையில குரு பகவான் 5ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறதால நீங்க எடுக்கும் முயற்சி ஒவ்வொன்றும் வெற்றியாகும். இது நாள் வரைக்குமே ஏதோ ஒரு காரியத்துல அமைதியா இருந்து வந்தவர்கள் இனி வேகமா செயல்பட தொடங்குவீங்க. மீண்டும் உங்களுடைய செல்வாக்குகள் வெளிப்படும். திருமண வயதினருக்கு வரன்கள் வந்து சேரலாம். வேலைக்கு முயற்சி செஞ்ச உங்களுக்கு வேலைகள் கண்டிப்பா வருங்க. நீங்க இந்த நேரத்துல ஜூன் மாதம் 8 வரைக்குமே நட்சத்திராதிபதி 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதால, அவன் நீச்சம் அடைஞ்சிருக்கிறதால அவரால் உண்டாகும் பலன்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்காம போனாலும் இந்த மாதத்தின் பாதிக்கு மேல புதன் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதால உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். இதனால மறுபடியும் நீங்க வெளிப்படுத்தி உங்களுடைய நல் பலன்களை பெறுவீங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறக்கும் இந்த மாதம் நன்மை கொடுக்கும் மாதமாக இருக்க போகுது. ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் ராகு பகவான் உங்களுடைய ஆசைகளை அதிகரிப்பாரு. குறுக்கு வழியில செல்ல தூண்டுவார். அது உங்களுக்கு நல்லது இல்லைங்க. கேது நட்புகளை விரிசலடைய ஏற்படுத்துவார். கணவன் மனைவி ஒற்றுமையில எப்பவுமே இடைவெளியை உண்டாக்குவாரு.
இந்த மாதம் தம்பதிக்கிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும் மாதமாக இருக்கலாம். கருத்துக்களை பரிமாறக்கு முன்னாடி பொறுமையும் நிதானமும் அவசியம். விரிவை ஏற்படுத்த நினைக்கிற கூடியவர்களுக்கு மத்தியில பிரிந்து வாழாம எப்பயுமே ஒற்றுமையா இருக்கிறது நல்லது. திருமணம் ஆகாம இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான முயற்சிகளை ஈடுபட்டீங்கன்னா திருமணம் இனிதே நடைபெறும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் மிகவும் விரும்பிய நபர்களை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். உங்களின் பொருட்களை ரொம்பவே கவனமா பார்த்துக்கிறது நல்லது. தூக்கம் இல்லாம தவிக்கும் நிலையில இருக்கிறவங்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகள் மேற்கொள்வது நல்லதை கொடுக்குங்க. ஆக மொத்தம் இந்த கும்பராசிக்காரர்கள் ராஜராஜேஸ்வரியை தீபமேற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா செல்வமும் செல்வாக்கும் உயரும். இந்த வீடியோ கும்பராசிக்காரர்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.